Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, பயப்படாதே. உன் துணையை நீ எக்காரணம் கொண்டும் இழந்துவிட மாட்டாய் தங்கமே. உன் துணை உனக்குத்தான். இந்த ஜென்மத்தில் உன்னையும் அவரையும் யாராலும் பிரிக்கவே முடியாது. அதனால் கலங்கி நிற்காதே. உன்னுடைய துணையை நிச்சயம் நீ பெற்று கொள்வாய் தங்கமே. சில மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கின்றது. இந்த மாற்றத்திற்கு பிறகு உன்னுடைய மன நிம்மதியும் அதிகரிக்கும். உன் வாழ்க்கை பயணத்தில் இருந்த தடைகள் நீங்கி உன் வாழ்க்கை வேகம் எடுக்கும். ஆனால் பேச்சில் நிதானம் இருக்க வேண்டும். எப்பொழுதும் தவறாக புரிந்து கொள்பவர்களிடம் பேசுவதை குறைத்து கொள் தங்கமே. அவர்களிடம் உன் பாசத்தை வீணாக்காதே. உனக்கென்று ஒருவர் இருப்பார். அவர் மூலம் உனக்கு பாசத்தை கொடு. நீ என் மீது சற்று வருத்தத்துடன் இருந்தாய், என் துணையுடன் எப்போது நான் சேர்வேன் என்று. அதனால்தான் நான் உன் வீட்டில் வந்து வேறு ஒரு கனவில் வந்து என்னை வழிபட சொன்னேன். உன்னுடைய வழிபாடுகள் எனக்கு மிகவும் பிடித்தவை. உன் வாழ்க்கையில் நிகழும் ஏற்ற தாழ்வு கண்டு வழிபாட்டினை நிறுத்தாதே தங்கமே. எந்த அளவிற்கு இரக்கம் உள்ளதோ அந்த அளவிற்கு ஏற்றமும் இருக்கும். நீ என்னிடம் உன்னுடைய மன குறைகளை கொட்டி தீர்த்து விட்டாய் அல்லவா? கவலைப்படாதே. உன் மன வேதனை எதுவாக இருந்தாலும் அதை நான் மாற்றித் தருகின்றேன். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்களின் மத்தியில், உன்னை இழிவாக பேசியவர்களின் முன்னிலையில் நீ எல்லாம் எங்கே வளரப் போகிறாய் என்ற அகங்காரத்தோடு பேசியவர்கள் மத்தியில் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் நீயும் உன்னுடைய துணையும் வாழ்ந்து காட்டப் போகின்றீர்கள். உன்னுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கப் போகின்றீர்கள். உங்கள் கரம் இணையும் நேரம்தான் இது. இதுவரை செய்த அனைத்து முயற்சிக்கும் இனி பல மடங்காக பலன்களை பெற தயாராக இரு. இதுவரை விரும்பிய அனைத்தையும் இனி ஒவ்வொன்றாக நீ பெறுவாய். இதுவரை வாழ்ந்ததை விட நீயும் உன்னுடைய துணையும் இனி சிறப்பாக வாழப்போகின்றீர்கள். கடமைகளை நீ செய்து கொண்டே இரு தங்கமே. நீ நினைத்த பல நல்ல விஷயங்களை செய்ய வேண்டிய நேரம்தான் இது. அவற்றை செய்து முடிக்க உனக்கு தேவையான சக்தியை நான் உனக்கு அருள் புரிவேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும்.
நீயும் உன்னுடைய துணையும் சீரும் சிறப்புமாக வாழ்வீர்கள். யாம் இருக்க பயமேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நீ நினைத்து பார்க்காத அளவில் இருக்கும். நிச்சயம் உனக்கான நேரம்தான் இது. உங்கள் கரம் இணையும் நேரம். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.